ரெடியா?
ரெடி ரெடிமா, ரெடியா?
நாகு.
மேம் போலாம் மேம். மேம் ரெடி மேம், போலாம்.
ரெடி மேடம்.
ஓகே வந்துட்டா.
வணக்கம். தமிழ்நாடு டெங்கு கொசு புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று 30ஆம் தேதி ஜூன் மாதம் சென்னையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. பேர்லேயே இருக்குது, சங்கத்தோட பேர்லேயே இவங்க யார் என்னன்னு இருக்கு. ஸோ டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு தான் இவங்களுடைய முக்கியமான பணி. இருந்தாலும் பல கொசுக்கள் மூலமாக பரவுகின்ற எல்லா விதமான மலேரியா உள்ளிட்ட பல விதமான நோய்களுக்கு எங்களுடைய பணி ரொம்ப முக்கியமா இருக்குது. திடீர் திடீர்னு டெங்கு வரதை வந்து அவுட் பிரேக் வரதை நம்ம பார்க்கின்றோம். அந்த நேரத்தில் எங்களுடைய பணி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 38,000 பேர் பணிபுரிகிறார்கள். நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி என்று பல இடங்கள் தனித்தனியாக வேலை செய்யும் போது அவங்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. 200 ரூபாய், 250 ரூபாய், 300 ரூபாய் என்ற அடிப்படையில் அவங்க சம்பளம் பெறுகிறார்கள். அதுவும் மாசத்துக்கு வந்து 26 நாள் பண்றாங்க. ஸோ அங்க இருக்க இவர்களுக்கு இவங்களுடைய வேலையை முதல்ல செய்ய விட மாட்டேங்கிறாங்க என்பது மிக மிக முக்கியமான பணியாக நம்ம அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம். நீங்க வந்துட்டு பிஹெச்சியில பெயிண்ட் அடிங்க, ஒட்டடை அடிங்கன்னு சொல்லி சொல்றது, ஆக பிஹெச்சியில இருக்கின்ற இவர்களுடைய பணி சாராத பணியை செய்வது, கொசுப்புழு ஒழிப்பு பணி இல்லாத மற்ற பணியை செய்வதற்கு மருத்துவமனையிலேயே இவங்க வற்புறுத்தப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக அந்த ஏரியால இருக்கிற கவுன்சிலர் அவங்க எந்த கட்சியை சார்ந்தவர்களா இருந்தாலும் என் பணத்துல தான் நீ சம்பளம் வாங்குற என்ற அடிப்படையில என் வீட்டு வேலை செய்ய, எங்க வீட்டுல வந்து சமையல் வேலை செய்ய, தோட்ட வேலை செய்ய என்று இந்த அரசாங்க ஊழியர்களை அரசாங்க ஊழியம் செய்யாமல், கொசுப்புழு ஒழிப்பு பணியை செய்ய விடாமல், மக்கள் சேவை செய்ய விடாமல், பொது சுகாதாரத்துறை சேவையை செய்ய விடாமல், நோய் தடுப்பு வேலையை செய்ய விடாமல் பலர் அவங்கவங்க அவங்கவுங்க வீட்டு வேலை வாங்குவதும் இவர்களுடைய பணிக்கு சம்பந்தம் இல்லாத வேலையை வாங்குவதுமாக இருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு சுகாதாரத்துறை மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கிறது, நோய் தடுப்பு துறை முக்கியத்துவம் கொடுக்கின்றது. உடனடியாக இந்த பிரச்சனையை கவனம் செலுத்தி டெங்கு டிபிசி என்கின்ற இந்த பணியாளர்களுக்கு அவங்களுக்குன்னு என்ன வேலையோ அந்த வேலையை செய்ய விடணும். அடுத்தபடியாக அங்கே இருக்கின்ற ஹெல்த் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட பல உயர் அதிகாரிகள் நீங்க மாசத்துக்கு நீங்க வாங்குற தினக்கூலியில 4 நாள் என்கிட்ட அந்த சம்பளம் லஞ்சமா கொடுத்தாதான் உங்களுக்கு தொடர்ந்து பணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா பணியிலிருந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் அரசில் உள்ள உயர் அதிகாரிகளுக்கு, அமைச்சர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமையின் காரணமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக இன்றைக்கு இருக்கின்ற விலைவாசியில் 200 ரூபாய், 250 ரூபாய் தினக்கூலியாக பெற்றுக்கொண்டு அதையும் வந்துட்டு மிக இந்த குறைந்த ஊதியத்தையும் ரொம்ப காலதாமதமாக 6 மாசத்துக்கு 7 மாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா 4 நாள் ஊதியத்தை லஞ்சம் கொடுக்கலாம்னா பணியிலிருந்து எடுக்கிறார்கள். ஆகவே இந்த டிபிசி பணியாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் குறைந்தபட்சம் கலெக்டர் வந்து கேஷுவல் லேபர் அடிப்படையில போடுறாங்க, அந்த ஊதியத்தை குறைக்க வேண்டும். அடுத்தபடியாக மாத தொகுப்பூதியமாக குறைந்தபட்சம் 21,000 வழங்க வேண்டும். அது எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க வேலையை செய்ய விடணும். சம்பந்தம் இல்லாத வேலையை செய்யக்கூடாது. கரெக்டான நேரத்தில் சம்பளம் பணி நீக்கம் செய்யக்கூடாது, பணி பாதுகாப்பு வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும். இது போன்ற முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா முக்கியமா நோய் தடுப்பு துறைன்னு சொல்லிட்டு உங்க உள்ளாட்சி பேரூராட்சின்னு பண்ணும்போது நோய் தடுப்பு துறை வேலை நடக்க மாட்டேங்குது. அதனால இவங்க மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் இவர்களை மருத்துவத்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும். பாக்குறதெல்லாம் மருத்துவ சம்பந்தமான வேலை, கொசு ஒழிப்பு, டெங்குக்கான வேலை, இது எல்லாமே வந்துட்டு மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட வேலை, நோய் தடுப்பு சம்பந்தப்பட்ட வேலை. ஆனா உங்க வேலை செய்யறது சம்பளம் வாங்குறதெல்லாம் ஊராட்சி பேரூராட்சின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து என்கிட்ட தானே சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு அவங்க இவங்க வேலையை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் டெங்கு உட்பட கொசுவினால் வருகின்ற நோய்கள் பரவி கொண்டிருக்கின்றன. ஆகவே உடனடியாக இந்த 38,000 பணியாளர்களுக்கும் மருத்துவத்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும், ஒரே துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு மருத்துவத்துறை மூலமாக ஊதியம் வழங்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாக வைக்கின்றோம். இதனால் இவர்களுக்கு மட்டும் நன்மை அல்ல, முக்கியமாக அரசாங்கத்துக்கும் பொது சுகாதாரத்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இதன் மூலமாக நன்மை பயக்கும் என்பதனால இந்த இவர்களை ஒரு துறையின் கீழ், அதாவது நோய் தடுப்பு துறையின் கீழ், மருத்துவத்துறையின் கீழ், சுகாதாரத்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை மக்கள் நலன் சார்ந்து வைக்கின்றோம்.
பிரிவா இருக்காங்கன்னா ஒரே
தோழர்.
மைக் தான்.
முன்னால கொஞ்சம் பெண்களை விடுங்க, கோஷம் போடுற இடத்துல எல்லாரும் ஆண்களா இருக்கிறீங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றி டிபிசி பணியாளர்களின் கோரிக்கைகளை.